சீன அரசின் GLOBAL TIMES பத்திரிகையின் எக்ஸ் கணக்கு இந்தியாவில் முடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற தாக்குதல்கள் தொடர்பாக சீன அரசினுடைய GLOBAL TIMES பத்திரிகை பல்வேறு ஆதாரமற்ற உண்மைக்கு மாறான செய்திகளை வெளியிட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இந்தியாவின் போர் விமானங்கள் பாகிஸ்தானால் தாக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதல்ல இந்திய ராணுவத்துக்கு பலத்த சேதம் என்றும் இது போன்ற செய்திகளை வெளியிட்டது. அதாவது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனாவின் GLOBAL TIMES நாளேடு செய்திகளை வெளியிட்டு வந்தது. இதற்கு சீனாவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் ஏற்கனவே கடும் கண்டனத்தை பதிவு செய்தது. ஒரு நாளேடு என்பது ஒரு செய்தியை வெளியிடும் போது, அதுவும் இது போன்ற சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியை வெளியிடும் போது அதனுடைய உண்மைத்தன்மையை சரிபார்த்து விட்டு தான் வெளியிட வேண்டும். அதுதான் ஜேர்னலிசம் எத்திக்ஸ். அதை மீறி GLOBAL TIMES பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது என கண்டனத்தை பதிவு செய்திருந்தது. இந்த சூழல்ல குளோபல் டைம்ஸினுடைய எக்ஸ் பக்கத்தை இந்தியாவுல மத்திய அரசு முடக்கி இருக்கிறது. இது போன்ற நடவடிக்கை பகல்காம் தாக்குதலை தொடர்ந்தும் எடுக்கப்பட்டது. பாகிஸ்தானை சேர்ந்த யூடியூப் சேனல்கள், எக்ஸ் அக்கவுண்ட் இதெல்லாம் முடக்கினாங்க. தற்போது சீன அரசின் நாளேடான குளோபல் டைம்ஸின் எக்ஸ் பக்கமும் முடக்கப்பட்டிருக்கிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.